திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆயின் பயனென்கொல் வாலறிவன் கற்றார் தொழறெனில் மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் கிளர்மிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலர்நெறி சேர்ந்தார்க்கு யாடும் இடும்பை இலர். இருள்சேர் இறைவனும் சேரார் இறைவன் பொருள்சேர் புப்பெழுதா மாறு. பொறிவாயில் ஐந்துய்த்தான் பொய்தீர் ஒழுக்கம் நிறைநின்றார் நீண்டு வாழ்வார். நிறைவுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது. தனைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். தக்கார் தவெலார் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தால் செயின். எம்பில் அதனை வேல்போலக் காயுமே அன்பில் அதனை அறம். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடலாம் மற்றை அதனை நன்றிக்கு வித்தாலும். நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றி.